ஏஞ்சலுக்கு வந்து ஜெஸ்ஸியை கண்டா பிடிக்காது, எப்படியாவது அவளை பழி வாங்கணும்னு ஏஞ்சல் நினச்சிட்டு இருக்கா. இப்போ ஆண்டவர் ஏஞ்சலை உயர்த்திட்டார். ஒரு கம்பெனியில் மேனேஜரை உயர்த்திட்டார். மேனேஜரை உயர்த்தின உடனே ஏஞ்சலுடைய மொதல் வேலை என்னது? ஜெஸ்ஸியை கவுத்தி விடணும். அப்போ நல்லா நீங்கள் ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். இதனால தான் நம்முடைய ஆசீர்வாதங்கள்லாம் இன்றைக்கி தடையாகிக்கிட்டே இருக்குது. நம்ம தேவனுடைய தகுதிக்கு ஏற்றவர்களாக நம்ம மாற மாட்டேங்கிறோம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறாருன்னா நம்ம தேவனுக்குரிய கிரியைகளை காட்டினாதான் அதுதான் தேவ பலன். அல்லேலூயா. என்னால் பரிசுத்தமாக வாழ முடியும், என்னால் உண்மையாக இருக்க முடியும், என்னால் எல்லாரையும் ஒரே மாதிரி நேசிக்க முடியும், கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதங்களை என்னால் பக்குவமாக பயன்படுத்த முடியும், வீணான செலவுகள் ஆடம்பர செலவுகள் நான் செய்ய மாட்டேன். என்னை தேவன் உயர்த்த உயர்த்த அநேக ஊழியங்களை தாங்குவேன். தேவன் என்னை உயர்த்த உயர்த்த தேவனுக்காக உண்மை உள்ளவனாக இருப்பேன். எனக்கு பிடிக்காதவனை கூட நான் பழி வாங்க மாட்டேன். யோசேப்பை அங்கே உயர்த்தி வச்சப்போ சகோதரர்களை பழி வாங்கினாரா? என்னை தூக்கி குழிக்குள்ளே போட்ட மாதிரியே இவங்க அத்தனை பேருக்கும் 10 குழி வெட்டுறா. இவங்களே அந்த குழிக்குள்ளே 11 பேரையும் குழிக்குள்ளே போட்டு கொஞ்ச நேரம் தம்பி காப்பாத்து தம்பி காப்பாத்துன்னு கத்தட்டும் நினைச்சாரா? நினைக்கல. அவர் எல்லாரையும் மன்னிச்சாரு. அதனால தான் ஆண்டவர் அவரை உயர்த்தினாரு. அப்போ உங்களை உயர்த்தணும்னா நீங்க தேவ பலனை பெற்றுக்கொள்ளணும். அந்த பலன் தான் என்ன தெரியுமா? ஆவியின் கனிகள். பார்வதி சிஸ்டர், சண்டை போடுறது ஈஸியா, சமாதானம் பண்ணுறது ஈஸியா? சூப்பர். சண்டை போடுறதான் ஈஸி. எடுத்தோன்னே சண்டை போட்டுடலாம். கோபத்தை தூண்டி விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை இவனை எப்படி வேணாலும் பேசிடலாம். இப்போ ஆண்டவர் வீட்டுக்கு வந்தோடனே போய் சமாதானம் ஆகிட்டு வாங்குறாரு. நீ சமாதானம் பண்ணிட்டா பாக்கியவான்கள், நீ தேவனுடைய புத்திரர் எனப்படுவாய், தேவனுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் பெறுவாயின்ட்டாரு. இப்போ சண்டை போடும்போது தெருவில் நின்று மடித்து சேலையை ஒரு சொருகிட்டு அடியே அவளை இவளை அந்த மவளை இந்த மவளைன்னு சொல்லி எல்லாத்தையும் பேசிட்டோம். ஆனால் இப்போ ஆண்டவர் சொல்கிறார், வீட்டுக்குள்ளே போய் சமாதானம் ஆகிட்டு வாங்குறாரு. இப்போ சண்டை போட்டதை விட சமாதானமாகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீடு வரைக்கும் போயிடுவோம், வாசல் வரைக்கும் போயிடுவோம். எக்கா அப்படின்னு கூப்பிட்டு அப்படி வந்துருவாங்களோ, கொஞ்ச நேரம் நிற்போமா, பாஸ்டருக்கு ஃபோன் போடுவோம். பாஸ்டர் மன்னிப்பு கேட்டே ஆகணுமா? கேட்டே தான் ஆகணும். அப்படியா? வேறு வழி இல்லையா? வேறு வழியே இல்லை. சரி கட் பண்ணி தொலைங்க. கட் பண்ணிவிட்டு திருப்பி எக்கா அப்படின்னு கேட்கல. சோத்திரம் ஆண்டவரே, இவள்கிட்ட போய் பேசவா? என்னெல்லாம் பேசினோம், நான் என்ன பேசினேன், அவன் என்ன பேசினா, இதுக்கு திருப்பி கூட சண்டை போட சொல்லுங்க ஆண்டவரே, போட்டுட்டு வந்துடுறேன். நல்லா இன்னும் 4 கேள்வி கூட கூட கேட்டோம். ஆனால் சமாதானம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஆண்டவரே. ஒரு வழியாக அந்த அக்கா 2 கூக்குரலுக்கு யாருப்பா நீயா என்ன வந்த? ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லைக்கா, எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே. சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு தெரிஞ்சிச்சா? ஒரு குடம் கூட பிடிச்சான், ஒரே ஒரு குடம் தான் கூட பிடிச்சான். உள்ளேருந்து மட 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 மடன்னு வார்த்தை தண்ணி வந்த மாதிரி வந்துச்சு. ஆனால் இப்போ அவனை போய் மன்னிக்கிறதுக்கு வார்த்தையே வர மாட்டேங்குது. பெப்ப பெப்ப எதுக்கு வந்தீங்க? அதான் நான் சொல்லிவிட்டேன்ல.
அது என்ன சொல்றது, பாஸ்டர் அனுப்பி வச்சாரு. எதுக்கு அனுப்பி வச்சாரு? மன்னிச்சுக்கிறீங்களா அப்படின்னு. பாருங்களேன், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்தையும் செய்ய முடியும், ஆனால் கர்த்தருடைய காரியத்தை மட்டும் நம்மளால் என்ன செய்ய முடியாது, முடியாது. ஏன் தெரியுமா? கீழ்ப்படிஞ்சிட்டா ஆசீர்வாதம். அல்லேலூயா. தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிஞ்சிட்டா என்ன உண்டு? இதெல்லாம் நமக்கு எங்கெல்லாம் ஆசீர்வாதம் இருக்கோ அதெல்லாம் பிசாசு செய்ய விடமாட்டான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஆண்டவர் நமக்கு என்ன கொடுக்கிறாருன்னா பலன் கொடுக்கிறார், எல்லாவற்றையும் செய்யறதுக்கு. இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் பொழுது தன்னை திட்டினவர்கள், தன்னை குத்தினவர்கள், தன் மேல காரி துப்பினவர்கள், தன்னை நிந்தித்து கொண்டிருக்கிற எதிர்த்தாப்புல நிற்கிறவனை கூட பிதாவே இவர்களை மன்னியும் சொல்றாருன்னா அவர் எந்த பலத்துல நிற்கிறார் பார்த்துக்கோங்க. அல்லேலூயா. ஏங்க, இன்னைக்கு நம்மளை திட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம மன்னிப்போம். ஆனா திட்டி கொண்டிருக்கும் பொழுதே மன்னிக்கிறார்னா அந்த பலத்தை தான் உங்களுக்குள்ள கொண்டு வர விரும்புகிறார். தன்னை சபிச்சவன் அன்னைக்கு போய் ஒளிஞ்சு நிற்கிறான். அவனை தேடி போய் பேதுருவே என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு கேட்டார். திரும்பவும் கேட்கிற, என்னை நேசிக்கிறாயா, என்னை நேசிக்கிறாயா? எப்படி அவரால் முடிஞ்சிச்சு? ஏன்டா நம்ம இப்போ நான் தான் இயேசு கிறிஸ்து நான் போனோன்னு என்ன கேள்வி கேட்பேன்? ஏழை உன்னிட்ட தான் சொன்னேன்லடா, நீ என்னை திட்டுவ, என்னை சவிப்ப, கோழி கொண்டு பெரிய பொமாத்தா பேசுன, மூஞ்ச உடச்சிடேன் பார்த்துக்க, நான் சொன்னது நடந்துருச்சா அப்படின்ட்டு நான் போயிடுவேன். ஆனால் ஆண்டவர் அதை எதையுமே பேசினாரா? டேய் நான் சொன்னதை செஞ்சிட்டலா மாப்பிள்ள, சொன்னதை செஞ்சல அப்படின்னு கேட்டாரா? ஏன்னா என்றைக்குமே ஆண்டவர் நம்முடைய குறைகளை காமிச்சு நம்மளை வேதனைப்படுத்த விரும்பவே மாட்டார். அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க பாவத்துக்குள்ளே உழந்து கிடந்தா கூட, உணர்ந்து மனம் திரும்பி இளையகுமாரன் வரும்போது கூட, ஏண்டா அன்னைக்கு எப்படி சண்டை போட்டுட்டு அந்த பொருளை நீ வாங்கிட்டு போன, அப்பா சொல்ல சொல்ல கேட்டியா, இந்த நிலைமை வரும் தானே நான் உனக்கு சொன்னேன், இந்த நிலைமை உன் வாழ்க்கையில வரும் தானே அன்னைக்கே உன்னை எச்சரித்தேன் அப்படின்னு தகப்பன் சொன்னாரா? தகப்பன் சொல்லலை. நீ வந்துட்டல அது போதும். அல்லேலூயா. இன்னைக்கும் ஆண்டவர் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்கிறார்னா, மாறிட்டே ஆண்டவர் அது போதும்டா, நீ முன்னாடி செஞ்சது, முந்தின செஞ்சது, நீ அங்க பண்ணது இங்க பண்ணதெல்லாம் நான் டோட்டலா அழிச்சிடுறேன். எப்படி ஆண்டவரை அழிப்பீங்க? நான் என்ன தப்பு பண்ணியிருக்கிறேன் தெரியுமா? எத்தனை பேருடைய சொத்தை எடுத்திருக்கேன் தெரியுமா? எத்தனை பேரை வேதனைப்படுத்தியிருக்கேன் தெரியுமா? எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு தாண்டா என் ரத்தத்தை நான் சிந்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவைகளை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அல்லேலூயா. தேவன் நம்மளை என்ன செய்கிறாரு? பலப்படுத்துறாரு. அப்போ அன்னைக்கு போய் அவன் குறைய காமிச்சிருந்தா அவன் பலவீனத்தில் அப்படியே இன்னும் அழுது உடஞ்சி போயிருப்பான். ஆனால் அதை சொல்லலை, என்னை நேசிக்கிறாயான்னு மட்டும்தான் கேட்டார். ஆமாம் ஆண்டவரை நேசிக்கிறேன். அப்போனா உனக்கு ஒரு வேலை தரேன், என் ஆடுகளை மேய்ப்பியா? நம்பிக்கையே இல்லை. இவன் தான் தன்னை திட்டுனவன், தன்னை வந்து குறை சொன்னவன், அவன் மேலே போய் ஒரு பெரிய வேலையை கொடுக்குறாருன்னா அவர் எவ்வளவுக்கு நம்மளை நம்புறாரு பாருங்க.
ஒரு பாட்டு இருக்கு, நம்பிக்கைக்கு உரியவரே நம்பி வந்தே உம் சமூகம் நம்புகிறேன் உம் வசனம், பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே, ஆற்றல் மிக்கது ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு, நம்பிக்கைக்கு உரியவரே. எதையுமே நம்பிராதீங்க. கர்த்தரை நம்புனா உங்கள் பலன் இருக்கும். மனுஷனை நம்புனீங்கன்னா நீங்கள் பலவீனத்துக்குள்ளே போயிடுவீங்க. என் கூட இருக்கிறேன்னு சொன்னான் பாஸ்டர். கல்யாணம் பண்ணும்போது என் கையை பிடிச்சிட்டு வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலையும் துக்கத்திலையும் மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் இருப்பேன்னு சொன்னான் பாஸ்டர். ஆனால் நீங்கள் என்னை தூக்கி போட்டு மிதிக்கிறதே அவன் தான் பாஸ்டர். அவன்கிட்ட என்னை காப்பாற்றுங்க பாஸ்டர். எத்தனை பேர் சொல்கிறாங்க? அப்போது நாம் எதெல்லாம் நம்புகிறோமோ அதெல்லாம் நம்மளை பலவீனப்படுத்தும். ஆனால் கர்த்தரை நம்பி பாருங்க. அல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. நல்லா கவனிங்க, பிசாசானவன் என்ன பண்ணுகிறான்னா நம்மளை பலவீனப்படுத்திட்டே இருக்கிறான். அதனால தான் கர்த்தர் என்ன பண்றாருன்னா பலத்தை முக்கியப்படுத்திக்கிட்டே இருக்கிறார் உங்க வாழ்க்கையில. நான் கூட யோசித்தேன், ஏன் பலன் கொடுத்து ஆசீர்வதிக்கிறாரு, ஏன் சமாதானம் கொடுத்து ஆசீர்வதிக்கிறாரு, ஏன் எல்லாத்துக்கும் மேல பலனை கொடுக்கிறாருன்னு கேட்டா அவர் சொல்றாரு, இந்த சத்துரு உன்னை பலவீனப்படுத்திக்கிட்டே இருப்பான். ஒரு வசனம் வாசிக்கலாமே. லூக்கா 13வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்கள். 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஒரு ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ. அல்லேலூயா. இவளுக்கு என்ன பலவீனம்னு கேட்டீங்கன்னா, இவள் ஒரு கூனியா இருக்கிறாள். இவளால் எவ்வளவு வேணும் நிமிரக்கூடாத ஒரு கூனியாக அவள் இருக்கிறாள். இவளால் குனிஞ்சு தான் இருக்க முடியும், இவளால் நிமிர முடியாது. யாராவது கூப்பிட்டா நிமிர்ந்து கூட பார்க்க முடியாது. இவளுடைய முதுகு பகுதி வளைந்து விட்டது. டாக்டர்கள் இனிமே அதை நிமித்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, வைத்தியர்கள் நிமித்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூனி தான் தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிறாள். இவள் கூணலுக்கு என்ன காரணம்? இவள் கூணலுக்கு என்ன காரணம்? வசனம் வாசிச்சிங்கல்ல, ஒரு பிசாசு. அந்த பிசாசுடைய வேலை என்னன்னா இவளை பலவீனப்படுத்திட்டே இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை பிசாசு நிமிரவே விட மாட்டேங்குது. போன வாரம் தான் பாஸ்டர் கொஞ்சம் சந்தோஷமாக என் வீட்டுக்குள்ளே இருந்தேன். என் மச்சான் ஒருத்தன் வந்தான் ஊரில் இருந்து, என்ன சொல்லிட்டு போனான்னு தெரியல, என் வீட்டுக்காரர் அப்படியே மாறிட்டார். பாஸ்டர் நல்ல சமாதானமாக தான் நானும் அவ்வளோ அவங்க அப்பா வீட்டுக்கு போனோம் பாஸ்டர். வண்டியில் போகும்போதெல்லாம் பேசிக்கிட்டே போனான். எங்கே வரும்போது நம்ம அங்கே கடையில் சாப்பிடணும் இங்கே சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டே போனால், அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு திருப்பி வரும்போது அமைதியாக வர ஹோட்டலுக்கு போமான்னு, அதெல்லாம் ஒன்றது வேணாம் வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறா. என்னன்னே தெரில பாஸ்டர், ஏன் இப்படி மாறினானே தெரியல.
நல்லா புரிஞ்சிருச்சா? பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவி இந்த உலகத்தில் சுற்றிட்டே இருக்குது. அந்த ஆவியுடைய வேலை என்னன்னா உங்களை நிமிரவே விடாது. வாழ்க்கையில் கொஞ்சம் சமாதானமாக வாழ்ந்துருவோம், கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம், நிமிர பார்ப்போம். மண்டையிலே ஒரு தட்டு தட்டி குனி, உனக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல, உன் வாழ்க்கையில் இந்த குறைய வச்சுக்கிட்டு நிமிர பார்க்குற, உன் குடும்பத்தில் ஒன்றுமே இல்லை, நீ எதுக்கு நிமிர்ற, உன்னை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை, நம்ம சந்தோஷமாக தெரிகிற அப்படின்னு நம்மளை பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவி இருக்குது. அந்த ஆவியைத்தான் இன்னைக்கு நம்ம ஜெயிக்க போகிறோம். அல்லேலூயா. எந்த ஆவியை ஜெயிக்க போகிறோம்? அந்த பலவீனப்படுத்துகிற ஆவியை நம்மளால ஜெயிக்க முடியாது. ஆனால் நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால ஜெயிக்க முடியும். சாத்தான் தான் 18 வருஷமாய் இவளை எப்படி வைத்திருந்தான்? எதை வச்சு கட்டியிருந்தான்? எதை வச்சு கட்டியிருந்தான்? குறுக்கு வலி. இன்னைக்கு உங்களுக்கு தலைவலி எத்தனை வருஷம் இருக்குது? நெஞ்சு வலி எத்தனை வருஷம் இருக்குது? உங்களுடைய பலவீனங்கள் எத்தனை வருஷம் இருக்குது? அத்தனை வருஷம் பிசாசு உங்களை என்ன செய்கிறான்? கட்டி கட்டி வைக்கிறான். ஆண்டவர் சொல்றார், 18 வருஷமாய் இவளை பிசாசு எப்படி வச்சிருந்தான்? ஆனால் இன்னைக்கு இவளுடைய கட்டை நான் அவிழ்க்க போகிறேன். இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களையும் ஆண்டவர் இன்னைக்கு உங்க கட்டுகளை அவிழ்க்க போகிறார். இவள் எந்த இடத்துல இந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டால் தெரியுமா? தேவனுடைய சபையில். அல்லேலூயா. சூம்பின கையுடைய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு கையே இல்லை, சூம்பி போயிருந்துச்சு. அவன் எங்கே வந்து அற்புதத்தை பெற்றுக்கொண்டான் தெரியுமா? தேவனுடைய சபையில். அல்லேலூயா. என் கை தான் சூம்பி போயிருக்குது, நான் ஏன் சர்ச்சுக்கு போகணும்? நான் தான் கூனியாக இருக்கிறேனே, நான் ஏன் சர்ச்சுக்கு போகணும்னு அன்னைக்கு ஒரு நாள் அவங்க வீட்டில் இருந்திருந்தாங்கன்னா அவங்களால நிமிர்ந்திருக்க முடியுமா? கை சரியாக இருக்க முடியுமா? அப்போ இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் அவர் சமூகத்தை தேடி வந்துக்கிட்டே இருந்தால் உங்கள் கட்டுகளை அவர் அவுப்பார். அல்லேலூயா. உங்கள் கட்டுகளிலிருந்து உங்களை மெய்யாகவே விடுதலையை கொடுப்பார். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் அந்த விடுதலை தான் எப்படிப்பட்ட விடுதலை? மெய்யான விடுதலை. அந்த விடுதலையை இன்னைக்கு 18 வருஷமாய் கட்டப்பட்டிருந்தவள் பெற்றுக்கொண்டாள். அந்த விடுதலையை சூம்பின கையுடையவன் பெற்றுக்கொண்டான். எங்க பெற்றுக்கொண்டான்? தேவனுடைய ஆலயத்தில். இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை விடுவிக்கிற தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள் 24:10. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால், கவனிங்க, இந்த பிசாசு நம்மளை பலவீனப்படுத்துவாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவன் தான் நம்மளை பலவீனப்படுத்தி நிமிர விடாம வச்சிருக்கிறான். ஆனா எப்படி அவன் நம்மளை பலவீனப்படுத்துறான் தெரியுமா? ஆபத்துகளை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்துகிறான். இந்த ஆபத்து காலம் வரும்போது நீ சோர்ந்து போய் விடக்கூடாது. வசனம் சொல்றத, இந்த வாரம் நீங்க வீட்டுக்கு போனோன்னா உங்களுக்கு ஒரு ஆபத்து காலம் வரும். யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு விரோதமாக பேசுவாங்க, ஒரு வியாதி வரும், ஒரு நெருக்கம் வரும், ஒரு இஎம்ஐ கட்டுற ஒரு நெருக்கம் வரும். இந்த ஆபத்து காலத்தில் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது?
சோர்ந்து போய் விடக்கூடாது. இதுதான் அந்த பலவீனத்திலேருந்து வெளியில் வர்றதற்கான வழி. அல்லேலூயா. 46வது சங்கீதம் 1, 2, 3 வாசிங்க. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். பூமி நிலை மாறினாலும் மலைகள் வந்து கடலுக்குள்ளே போய் விழுந்து போனாலும் அந்த ஜனங்கள் அந்த மலை விழுந்ததுனால கொந்தளித்து பொங்கி அதன் ஜனங்களால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், <laughs> அல்லேலூயா. நீதிமொழிகள் என்ன வாசித்தோம்? ஆபத்து காலத்தில் சோர்ந்து போனால் உன் பலன் குறுகி போயிடும். இங்கே என்ன சொன்னார்? மலைகள் விழுந்தாலும் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் கடலுக்குள்ளே என்ன போனாலும் வெளியில் வந்தாலும் பூமி அதிர்ந்தாலும் நான் பயப்பட மாட்டேன்.